அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுடைய செல்ல குழந்தைகள் எதுலையுமே ஆர்வம் காட்டாமல் சோர்வாக இருக்காங்களா? உங்களுடைய குழந்தையோட வாழ்க்கையை முன்னேற்ற போகும் மிக முக்கியமான வழிபாட்டை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வீட்லேயுமே அவங்கவுங்க குழந்தைங்க தாங்க முதல் சொத்து. அப்பேற்பட்ட அந்த குழந்தைங்க படிப்பில் அதிக ஆர்வம் காட்டாமல் ஏதோ ஒரு மாதிரி சோர்வாக துவண்டு போய் மந்தமாக இருக்காங்களா? அப்பேற்பட்ட குழந்தைகளை, அதாவது படிப்புன்னு இல்லை, எந்த ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஒரு ஆக்டிவே இல்லாமல் சில குழந்தைங்க அப்படி மந்தமாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு குழந்தைகளை நல்லா சுறுசுறுப்பாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு விநாயகர் வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு புதன்கிழமை. நாளைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து சதுர்த்தி திதி வந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த புதன் புத்திகாரகன் சதுர்த்தி திதி, இது ரெண்டுமே பிள்ளையாருக்கு ரொம்ப உரியதுங்க. உங்களுடைய குழந்தைங்க படிப்பில் ஆர்வம் காட்டல, சோர்வாக இருக்காங்க, மந்தமாக இருக்காங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு மாதிரி துவண்டு போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் குழந்தைய நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக மாற்றக்கூடிய ஒரு விநாயகருடைய வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாளையிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து கண்டினியூஸாக பதினோரு நாள் விடாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். சோர்ந்து போய் துவண்டு போய் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லாத குழந்தைங்க கூட நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக துரு துருன்னு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய செயல்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அறிவாற்றலில் சிறப்பான குழந்தைய மாறிடுவாங்க. எதுலையுமே ஆர்வமே காட்டாமல் சோர்வாக இருக்கிற உங்கள் பிள்ளைங்க எல்லா விஷயத்துலையுமே ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட குழந்தைகளோட வாழ்க்கை முன்னேற்ற போகும் அந்த வழிபாட்டோட பதிவை நம்ம இப்போ பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு போகணுங்க. அப்படி பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு போகிறப்ப உங்கள் குழந்தைங்களோட கையாலே அருகம்புல்லை வாங்கிட்டு பிள்ளையாருக்கு கொடுக்கணும். அதாவது கடையிலேருந்து காசு கொடுத்து அருகம்புல்லை நீங்கள் வாங்கிட்டு சுவாமி கொடுப்போம் பார்த்தீங்களா, ஐயர் கையில் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்கள் குழந்தைங்க கையாலே அந்த அர்ச்சகர் கையில் கொடுக்க சொல்லுங்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்கள் வீட்டு சிலருக்கு கோவிலுக்கு போக முடியாதுன்னு சொல்லுவாங்க, முடி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு அரச மரத்தடியெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய இடத்துல பிள்ளையார் இருப்பார். அரச மரத்தில் இருக்க பிள்ளையாராக இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட ஸ்ட்ரீட் உங்களோட தெருமுக்கில் ஒரு பிள்ளையார் யாராச்சும் வச்சுருப்பாங்க, அந்த பிள்ளையாராக இருக்கலாம். இல்லாட்டி உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் இருக்கீங்க, இப்போ சிட்டியில் இருக்கீங்க, அப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய பேருக்கு பிள்ளையார் கண்டிப்பாக அந்த என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க, அந்த பிள்ளையாராக இருக்கலாம். எந்த பிள்ளையாராக இருந்தாலுமே அந்த பிள்ளையாருக்கு உங்களுடைய குழந்தைங்க கையாலே இந்த அருகம்புலை வந்து நீங்கள் சூட்டணும். அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பிள்ளையாருக்கு உங்கள் பக்கத்துலேயே வைக்கிற மாதிரி இருக்குன்னு கேட் இருந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, அதாவது குழந்தைங்க கையாலே பிள்ளையாரோட தொந்தி இருக்குது பார்த்தீங்களா, தொந்திக்கிட்ட இந்த அருகம்புல்லை வைக்க சொல்லிடுங்க. அது ரொம்ப ரொம்ப இனியும் ஸ்பெஷல், ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை தரும். இந்த வழிபாட்டை நீங்கள் நிப்பாட்டக்கூடாது. ஒரே ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு நிப்பாட்டக்கூடாது. தொடர்ந்து பதினோரு நாள் உங்கள் குழந்தைங்க கையாலே அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி வர சாத்தி வர குழந்தைங்களோட நடவடிக்கையில் நல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த பரிகாரமானது சின்ன குழந்தைங்களுக்காக சொல்லப்பட்டிருக்க பரிகாரம். அடித்தளம் சரியாக இருந்தால் தானங்க குழந்தைங்க வளர வளர நல்லா படிப்பாங்க. உங்களுடைய குழந்தைங்க இப்போ தான் சின்ன குழந்தையா இருக்காங்க, எல்கேஜி படிக்கிறாங்க, யூகேஜி படிக்கிறாங்க, இல்லாட்டி ஃபோர்த்து ஃபிஃப்த்து அது மாதிரி படிக்கிறாங்கன்னா நிச்சயம் உங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரமானது உடனுக்குடனே நல்ல பலனை கொடுத்து. எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிச்ச கடவுள் யாருன்னு கேட்டால் பிள்ளையார் தாங்க. அதே மாதிரி பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சின்ன குழந்தைங்க தான். அதனால் இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குழந்தைகள் நல்ல சுறுசுறுப்பான குழந்தைங்களாக மாறிடுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து பலனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் நிச்சயம் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.